அன்னை தமிழே, எம் ஆருயிரே, முன்னம் ஏராள புலவர்களை ஏடெழுதி பாட வைத்த இனியவளே, இன்று இணையத்திலும் கொடிகட்டிப் பறக்கும் இணையற்ற என் தாயே, உன்னை வணங்குகிறேன். உன் மகன் நான். அன்னையே, என் நாவில் வா, அழகு தமிழ்தா. இணைய வழியாக எம்மை கண்டும் கேட்டும் ரசிக்கும் தமிழ்த் தேச உடன்பிறப்புகளுக்கு வணக்கம், வணக்கம். Who is Vaiko? யார் வைகோ எனும் இணைய வழி ஆய்வரங்கில் இன்று எமது கவியரங்கம். கவியரங்கில் வந்து வரவேற்ற வந்தியத்தேவனுக்கும் முன்னிலை ஏற்றுள்ள ஜீவனுக்கும் வாழ்த்துரை வழங்கும் அன்பு தோழர்கள் செந்தில் அதிபனுக்கும் வன்னி அரசுக்கும் கனகராஜுக்கும் எம் கழக செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவிக்கும் ராஜன், ராஜு, வேலுஸ்ருதி, கோபி, நிசார், சிவகுமார், ஜெயராமன் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாரை, தமிழறிஞர் அண்ணாவை, காரல் மார்க்ஸை, அண்ணல் அம்பேத்கரை, தலைவர் கலைஞரை, புரட்சி புயல் வைகோவை வரலாறு என்றும் பேசும் என்று வரலாற்று தலைவர்களை வாய் நிறைய பாட வந்த மணிவேந்தன், யாழன் யாதி, மதுக்கூர் ராமலிங்கம், வசந்தராசன், வெற்றி பேரொளி, கவியரங்கை நெறிப்படுத்தும் காரை செல்வராஜ், கவியரங்கை ஏற்பாடு செய்து எம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கும் கொளத்தூர் ஞானம், ராஜசேகர், விக்னேஷ் எல்லோருக்கும் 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 என் வணக்கம். வரலாறு என்றும் பேசும். 14 வயதினிலே பால்வடியும் பருவத்திலே தமிழ் வாழ கொடிபிடித்து தாய்த்தமிழை காப்பதற்கு தண்டவாளம் தலை கொடுத்து மொழிப்போரில் தனியாக சிறை வாழ்க்கை கடைபிடித்து தமிழ் வாழ தமிழர் வாழ தளராமல் உழைத்த தலைவராம் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும் உச்சி மோரும். ஒளிகாணார், ஒளிகேளார், ஊனமுற்றோர், பிணியுடையோர், விவசாயி, தொழிலாளி, அரசாங்க அலுவலர்கள், நலிவடைந்தோர் நலம் பெறவே நாளும் உழைத்தவனை, நல்ல திட்டம் தந்தவனை, நாயகனை கலைஞர் தன்னை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும் நன்றி கூறும்.
உலகத்து தமிழர்களில் ஒருவருக்கு கொடுமை என்றால் உடனேயே குரல் கொடுத்து உரிமை காத்து மானம் காத்து கடல் கடந்த தமிழருக்கும் காப்பாக இருந்தவனை, இனமானம் காத்திட்ட தன்மானத் தலைவர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். துயரமெல்லாம் தொடர்ந்து வந்து தொல்லை தந்த போதும், தொடர்ந்து வந்தோர் இல்லையென துரோகம் செய்த போதும், எதிரிகள் இதயமின்றி எள்ளல் செய்த போதும், எனது கடன் தமிழருக்கு உழைப்பதென்றே வாழ்ந்த செந்தமிழாம் எம் தாயாம் தலைவர் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், நினைவில் நிறுத்தும். தந்தை ஐயா பெரியாரை, தமிழறிஞர் அண்ணாவை, இன்னும் இந்த இயக்கம் காண இன்னுயிர் ஈந்தவரை, எல்லோரையும் தன்னிடத்தில் இருப்பாக வைத்திருந்த தன்னிகரற்ற தலைமகனை, தமிழாய்ந்த கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், நெஞ்சில் நிறுத்தும். நெருப்பாற்றில் விழுந்து மீண்டு எழுந்தவனை, நெருஞ்சி முள்ளில் கால் பதித்து நடந்தவனை, கொடுஞ்சிறையை குளிரறையாய் கொண்டவனை, தமிழ் குலம் தழைப்பதற்கு தன்னையே தந்தவனை, தோல்விகளில் துவளாத தலைவன் தன்னை, துயரங்களால் சோராத கலைஞர் தன்னை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், நெஞ்சில் நிறுத்தும். இகழ்ந்தவரை ஏற்ற தலை, புகழ்மொழிக்கு வீழ்ந்ததில்லை, துரோகங்களை தாங்கும் மலை, தொண்டர்களின் பாசவலை, உள்ளமெல்லாம் மல்லி நிறம், உதிரமெல்லாம் தமிழர் நலம், கோடியிலே ஒருவனென குலம் தழைக்க வந்த மகன், தேடி வந்த தமிழர் செல்வம் திருவாரூர் சோழன் தன்னை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். தென்னாட்டு பெருந்தலைவன் தியாகத் தொண்டன், திருக்குவளை பெற்றெடுத்த தமிழ்த் தலைவன், கண்ணாக கோடித் தொண்டர் கருதி நெஞ்சில் காதல் கொண்டு நேசித்த அருங்கலைஞன், பொன்னார் மேனியன் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், நினைவில் நிறுத்தும். இலக்கியமாய் தமிழர்களை இயக்கி நின்ற கணிப்பொறியாய், எல்லோர்க்கும் அருளிச் செய்த கொடைத்தமிழாய், தமிழுக்கு தமிழினத்து மாந்தருக்கு தளராமல் தான் உழைத்த சுறுசுறுப்பாய், தமிழருக்கு கிடைத்துவிட்ட பொக்கிஷமாய் தான் இருந்த தமிழ்த் தலைவர் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், இரும்பூது எழுதும்.
பேரறிஞர் அண்ணா கண்ட கழகத்திற்கு பெருந்தொல்லை நூறு வந்த காலையிலே காத்து நின்று ஊரெல்லாம் சுற்றி வந்து உயர்வை ஊட்டி, உயிர்க்கழகம் வளர்வதற்கு உரத்தை ஊட்டி, தாழ்ந்துபட்ட தமிழகத்தை தலை நிமிர்த்தி நின்ற தமிழர்களின் தலைவர் அண்ணன் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், மகிழ்ந்து ஏற்றும். தொண்டர்களின் வாழ்த்தொழியில் துயர் மறந்து, தொண்டர்களின் வாழ்த்தொலியில் துயர் மறந்து அவர் தொடர்ந்து வர பார்த்து பார்த்து மனம் மகிழ்ந்து, தென்றலைப் போல் வார்த்தையாடி துயர் கலைந்து, தேனியாய் சுறுசுறுப்பாய் பணிபுரிந்து, தொண்டருக்கும் தொண்டரென கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், மகிழ்ந்து ஏற்றும். தந்தை பெரியாரின் தன்மான பாசறையில் வெந்து புடமிட்டு விளமிந்த தங்கத்தை, தந்தை பெரியாரின் தன்மான பாசறையில் வெந்து புடமிட்டு வெளிவந்த தங்கத்தை, முந்தை பழமைகளை மூடச் சனாதனத்தை எந்தமிழர் கண்டுணர எழுதி குவித்தவரை, செதையலாம் தமிழர் நலம் செவிக்குளிர பேச்சு வளம் தந்தையும் தலைவர் தம்மை தாயான கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். அன்னையும் தமிழ் மொழிக்கு அணிகலனாய் தானிருந்து பின்னை அத்தமிழ் மொழியை செம்மொழியாய் செய்ய வைத்து முன்னம் அதற்குழைத்திட்ட மூதறிஞர் கனவையெல்லாம் பின்னை இக்காலம் நனவாக்கி வைத்த எங்கள் அன்னை தமிழ்த்தாயின் அரும்புதல்வர் கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், ஏற்றும், போற்றும். தன்மான பாசறையாம் தமிழகத்தின் பாதுகாப்பாம் இனமான கழகத்தின் ஏற்றமிகு தலைவர் தம்மை, தொண்டருக்கும் தொண்டரென வாழ்ந்திட்ட தலைவர் தம்மை, எந்தமிழர் பாதுகாப்பை இனமான சூரியனை மண் புகழ வாழ்ந்த அந்த மாபெரும் தலைவனை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். சரித்திர ஏடுகளை புரட்டி பார்த்தால் அவர் போல் சாதனைகள் நிகழ்த்தியவர் எவரும் இல்லை. ஏராள திட்டங்களின் தந்தை அவர், இணையற்ற நிர்வாக சீர்திருத்தர் அவர். நாடாண்ட அவராலேதான் தமிழர் நாடு நன்மைகளால் நிரம்பியது, வளம் பெற்றது. ஊராண்ட பெருந்தலைவர் கலைஞர் புகழை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். ஓய்வெடுக்கும் வயதவருக்கு வந்தபோதும் உழைக்காமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. வாழ்நாளில் பெரும்பகுதி உறங்கிடாமல் வாழ்ந்திட்ட தலைவர் அவர். வீழ்ந்தாலும் தமிழ் வாழ வீழ வேண்டும் என்று விரும்பி வாழ்ந்த தலைவர் நம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். தோல்விகளால் என்றும் அவர் துவண்டதில்லை. துயரங்களைக் கண்டு அவர் மிரண்டதில்லை. வாழ்வு பதவி வந்தபோதும் மகிழ்ந்ததில்லை. வற்றிப் போன காலத்திலும் சோர்ந்ததில்லை. தாயாகி தமிழருக்கு வாய்த்த தூய தலைவர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். எளிய சிறு கிராமத்திலே பிறந்திட்டவன், ஏழை மக்கள் துயரங்களை அறிந்திட்டவன், சாமானிய மக்களுக்காய் உழைத்திட்டவன், சராசரி வாழ்க்கையை வாழ்ந்திட்டவன், சரித்திரத்தில் நிலைத்திருக்கும் பெயர் பெற்றவன், ஆதாரமாய் தமிழருக்கு வாய்த்த அந்த அண்ணனை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், போற்றும். எந்தமிழ் நாட்டு மக்கள் ஏங்கி தவித்த காலை வந்துதித்து ஒளி கொடுத்த வரலாற்று தலைவர் தம்மை எந்தமிழர் இல்லமெல்லாம், இதயமெல்லாம், எண்ணமெல்லாம் என்றென்றும் வாழ்ந்து நிற்கும் ஏந்தல் நம் கலைஞர் தம்மை, எளிய அந்த தலைவர் தம்மை, வாழும் காலம் யாவும் தமிழருக்காய் வாழ்ந்த அந்த தலைவர் தம்மை, உத்தம தலைவர் தம்மை எம் ஊனோடும் உயிரோடும் உணர்வோடும் எலும்போடும் நரம்போடும் சதையோடும் உதிரத்தோடும் கலந்த கலைஞர் தம்மை வரலாறு என்றும் பேசும், வாழ்த்தும், புகழ்ந்துரைக்கும். நன்றி, வணக்கம்.